Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. இப்போ நம்ம காவேரி புதுசாக நம்ம விஜய் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போடுறாங்க. இதை பார்த்ததுமே வந்து ரொம்பவே கோபமாக வந்து, ஏம்மா இது எது, நான் இந்த ட்ரெஸ்ஸை உன்கிட்ட நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இல்லைம்மா இது புதுசாக வாங்கினதுன்றாங்க. ஏய் உண்மையை சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்டதும் அது வந்துமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவே அமைதியாகவே இருக்காங்க. இதை வந்து நம்ம கங்கா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே கங்கா, அம்மா இதை நான் தாம்மா அவளுக்கு எடுத்து கொடுத்தது, நிஜமாவா? ஆமாம்மா நான் தான் எடுத்து கொடுத்தேன்னு நான் சொல்கிறேன், இல்லை ஏன் நான் சொல்கிறதுல உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்பிக்கையெல்லாம் இருக்குது, இல்லை இந்த துணியை பார்த்ததில்லை, அது இல்லாமல் நேற்று லேட்டாக வேறு வீட்டுக்கு வந்தாலா அதனால தான் கண்ட இடத்துல எல்லாம் கால் போயிருக்குமான்னு சொல்லிட்டு நான் சந்தேகப்பட்டேன், வேறு ஒன்றும் கிடையாதுன்றாங்க. அம்மா அவளை பற்றி நீ கொஞ்சமாவது குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதா? அவளை பற்றி நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் பேசிகிட்டு இருப்பியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவெல்லாம் கரெக்டாக இருந்தால் நான் ஏண்டி அப்படியெல்லாம் பேச போகிறேன்னு சொல்லிட்டு சாரதா ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சரிம்மா சரி போ, எனக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல இருக்குது, அது ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுன்றாங்க. சரி சரி போகிறேன் இருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாரதா கிளம்பி போகிறாங்க. உடனே காவேரி நேற்று நீ எங்கே போயிருந்தேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்துன்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. விஜயை மீட் பண்ண போயிருந்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே காவேரியும் அமைதியாக இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே எனக்கு போதுண்டின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.